Hi, hello, வணக்கம். Welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா கல்யாண வீட்டு வெண்டைக்காய் புளி kara kulambu. அப்போ நம்ம சொல்லணும்னா சொல்லும் போதே நாக்குல எச்சி ஊறும். ஏன்னா நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வரும்போது நான் கல்யாண ஞாபகம் இருக்கோ இல்லையோ, நம்ம சாப்பிட்ட அந்த kara kulambu நம்ம மனசுலயே நிக்கும். ஏன் நம்ம வீட்டுல வைக்கிற kara குழம்புக்கு அந்த kara குழம்புக்கு ஏன் இவ்வளோ டேஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது ஏன் இவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு. அது சில பேரு தான் அந்த சீக்ரெட் யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் அதை சொல்றேன். அதுல குழம்புல நம்ம லாஸ்டா சேர்க்க போறோம். நம்ம குழம்புல நம்ம குழம்பு செய்யும் போது வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம கல்யாண வீட்டு வெண்டைக்காய் புளி kara kulambu எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம்.
நான் ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கேன் வெண்டைக்காய். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு இதே மாதிரி நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சின்ன பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு, இப்போ நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், இதை அதில் போட்டு போட்டுட்டு இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். சால்ட்டு சேர்த்து வதக்கும் போது இதில் உள்ள இந்த குழ குழன்னு இருக்கும் இல்லையா, அந்த இது வந்து இதில் போயிடும். பாருங்க, இந்த இந்த அளவு வதக்குனா போதும். நம்ம இது வேற பாத்திரத்தில் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நான் வதக்கி எடுத்துட்டேன். இப்போ அதுக்கப்புறம் நம்ம மீத நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அதில் விட்டுட்டு இப்போ ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ இதில் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதில் இந்த காரக்குழம்புக்கு வெந்தயம் நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. இது கூட ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் ஒரு இருபது பல் பூண்டு உரித்து வச்சுருக்கோம், அதையும் அது கூட நல்லா சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா ஒரு வாட்டி கலரி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், அதையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இதில் இந்த சின்ன வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி முழுசு முழுசாக போடும் போது குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். தக்காளியில் உப்பு போட்டு வதக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு நாலு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இது எங்கள் வீட்டிலே அரைச்சது தான், நான் ரெடி பண்ணி வச்ச மிளகாத்தூள் தான் இது. இது எல்லாமும் நல்லா பச்சை வேடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நான் ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்து நல்லா கரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம ஒரு மூடி வச்சு வெயிட் பண்ணுவோம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு, கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கிளறி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், அதை அந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதை மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம குழம்ப மூடி வச்சு இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா அந்த சீக்ரெட், அது இதுதான். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஒரு ஆறு முந்திரி எடுத்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு நான் வச்சுருக்கேன். யாருமே இதை மாதிரி சேர்க்க மாட்டாங்க, ஆனால் அந்த கல்யாண வீட்டில் மட்டும் இதை மாதிரி சேர்ப்பாங்க. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு கால் மூடி அளவுக்கு தான், கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், ரொம்ப இல்லை. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இது மூணுத்தையும் நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி இதை சேர்க்க போகிறோம். இது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமும் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போது மூடியை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். குழம்புலேருந்து நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பேஸ்ட்டு, இப்போ அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புல முக்கியமான சீக்ரெட் இனிமேல் தான் வரப்போகுது. இங்கே பாருங்கள், இதுதான் நான் சொன்னது வெண்ணெய். ஒரு கொஞ்சமாக எடுத்து இதில் லாஸ்ட்டில் நம்ம ஃபைனலாக சேர்க்குறோம். இது நம்ம சேர்க்கும் போது அந்த கல்யாண வீட்டு டேஸ்ட் அப்போ தான் வரும். இது கூட மேட்ச் பண்ணுற அளவுக்கு ஒரு கொஞ்சமாக நம்ம வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாம் மிக்ஸ் ஆகும் போது குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது ஃபைனலாக குழம்பு எல்லாமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கல்யாண வீட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்பவே சூப்பராகவும் கலராகவும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
நம்ம இதை சாதத்தில் ஊற்றி சாப்பிடும் போது கண்டிப்பாக நாலு நாள் அஞ்சு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு குழம்ப மூடிட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இவ்வளோதான். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் சாதம் போட்டு உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தாலே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, ரொம்பவே சூப்பராக இருந்தது நாங்கள் சாப்பிடும் போது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் எல்லாருக்கும் செய்து கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி.